தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Portugal தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Portugal தேசமானது தென்மேற்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு ஐபீரிய தீபகற்பத்தில் உள்ள ஒரு நாடாகும். இங்கு சுமார் 85% கிறிஸ்தவர்கள் வசிக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகை 1,06,50,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இதனுடைய தலைநகரம் லிஸ்பன் ஆகும். இத்தேசத்திலே கர்த்தருடைய கிருபை ஊற்றப்படும்படியாகவும் கர்த்தருடைய ரட்சிப்பு இத்தேசத்தின் மக்களுக்கு உண்டாகும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். இது நிர்வாக ரீதியாக 308 நகராட்சிகளாகவும் 18 மாவட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை இந்த தேசத்தின் மீது ஊற்றப்படும்படியா இன்றைக்கு நாம் யாவரும் போர்ச்சுகீசிய தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, 1,06,00,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே போர்ச்சுகீசிய நாட்டுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பாவுமே நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் இந்த நாள்ல இந்த தேசத்தை நீ நினைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே அப்பா உம்மை எப்பொழுதும் துதிக்கிறவர்களாகவும் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாகவும் இருக்க உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. அப்பா 85% ஆண்டவரே இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய இரண்டாம் வருகைக்கு சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், பெண்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தங்களுடைய தேசத்துக்காக திறப்பில நின்று ஜெபிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. சத்தியம் சத்தியமாக போதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பாவுமே நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசமானது ஆண்டவரே பரிசுத்தமாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே பரிசுத்தம் ஆண்டவரே காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். இத்தேசம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாய், வளர்ந்து பெருகிற தேசமாய், சாட்சியுள்ள தேசமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.